ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் முருகனப்பா உன்னிடம் ஒன்று சொல்லவே காத்து கொண்டு இருக்கின்றேன் தங்கமே. விடிய விடிய கண் விழித்த உன்னுடைய துணை இப்பொழுது அவருடைய மனதில் ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. அதிகாலை எழுந்து என்னை நினைத்து வழிபடுகின்ற உன் சிரத்தையும் சோம்பலை தள்ளி வைத்து என்னை அடையும் உன் முயற்சியும் நீ கொண்டு உள்ள அளவற்ற பக்தியை எனக்கு வெளிப்படுத்துகின்றது தங்கமே. இன்று உன் வேண்டுதலுக்கு நான் கண்டிப்பாக பதில் தருவேன். நல்ல எண்ணமாகவோ வார்த்தையாகவோ எழுத்தாகவோ உருவமாகவோ முன் நான் நிற்பேன் தங்கமே. நீ மகிழ்ச்சியுடன் தீபம் ஏற்றும் போது அந்த ஒளியில் உன்னுடைய மன கவலைகள் கரைந்து போகும். நல்லதே உன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறும். இன்று நீ தொடங்கும் காரியங்கள் என்னுடைய அருளால் தடையின்றி நடைபெறும். உன் மனதில் இருக்கும் அச்சத்தை நீக்கிவிட்டு உறுதியுடன் முன்னேறு தங்கமே. எதிர்பார்த்த பணம் உன் கைக்கு வரும். உன் முயற்சிகள் வீணாகாது. உன் நேர்மையான எண்ணங்களுக்கு நான் துணை நிற்கின்றேன். நீ தொடங்கும் செயல் நிச்சயம் நிறைவேறும். எந்த தடையும் உன் பாதையை முடக்க முடியாது தங்கமே. ஏனென்றால் நான் உன் பக்கம் இருக்கின்றேன். விடிய விடிய கண் கலங்கிய உன்னுடைய துணை தன்னுடைய மனதில் ஒரு முடிவை எடுத்து விட்டார் தங்கமே. இனி நீ மட்டும்தான் அவருடைய உலகம். இனி உன்னோடு தான் வாழ்வேன் என்ற ஒரு நல்ல முடிவை எடுத்துவிட்டு தேடி வந்து கொண்டே இருக்கின்றார் தங்கமே. இரவு முழுவதும் கவலைகளை நினைத்து கொண்டு காத்து கொண்டு இருந்தார். இந்த கவலைக்கெல்லாம் மருந்து எங்கே இருக்கின்றது என்பதை மூலம் அவர் கண்டுபிடித்து விட்டார் தங்கமே. இனி வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், அதுவும் உன்னோடு தான் என்ற முடிவை எடுத்துவிட்டுத்தான் உன்னை தேடி வருகின்றார் தங்கமே. இனி உன்னுடைய கவலைகள் அனைத்தையுமே அவர்களிடம் சொல்லி அழு. பின்பு அதையே மனதில் வைத்து கொண்டு சுமக்க தேவையில்லை. உன்னுடைய வாழ்வு செழிக்க, ஆரோக்கியம் பெருக, ஆயுள் நீடிக்க எனது ஆசீர்வாதம் எப்போதும் உன்னோடு இருக்கின்றது. நான் உன்னை எப்போதும் காக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.